Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 869வது நாமம் தொடங்கி 880வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் க்ஷிப்ர பிரசாதின்யை நமக என்பதாகும். விரைவில் அருள் புரிபவள். க்ஷிப்ரம் என்றால் விரைவு. ராமனிடம் சரணாகதி அடைய வந்த விபீஷணன் நிவேதயமாம் க்ஷிப்ரம் என்றான். அதாவது எனது சரணாகதியை ராமனிடம் விரைவில் அறிவியுங்கள் என்றான். விரைவில் அருள் புரியும் சிவபெருமானை ஆசுதோஷி என்பர். அவ்வாறே தேவியை க்ஷிப்ர பிரசாதினி என்றனர். சீர்காழி குளக்கரையில் அம்மே அப்பா என்று திருஞான சம்பந்தர் அழைத்தவுடன் வந்து திருமுலைப்பால் கொடுத்து அருளியவள் அம்பிகை. காளிதாசனுக்கு முதலிரவில் சில நாழிகைக்கு அருள் புரிந்து அவனை மகா கவியாக்கினாள் அம்பிகை. அபிராமி பட்டருக்கு 78 பாடல்கள் பாடி முடிப்பதற்குள் நிலவை காட்டி அருள் செய்தாள் அம்பிகை. இன்றும் மாங்காடு, திருவேற்காடு, மயிலாப்பூர், கொல்லூர் போன்ற தலங்களுக்கு 7 வெள்ளிக்கிழமைகளில் சென்று தரிசிப்பவரின் எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. 870ஆம் நாமம் ஓம் அந்தர்முக சமாராத்யாயை நமக என்பதாகும். உள்நாட்டத்தால் நன்கு ஆராதிக்கத்தக்கவள். வெளியில் செய்யும் வழிபாடுகள் பாகிய பூஜை அல்லது புற வழிபாடு எனப்படும். உள்ளே தியானம், யோகம், ஸ்ரீசக்கர பாவனை முதலிய முறைகளால் வழிபடுதல் அந்தர்முக பூஜை அல்லது அக வழிபாடு எனப்படும். உள்முக வழிபாட்டில் ஆடம்பரம், போலித்தனம் ஆகிய குறைபாடுகள் இல்லாததால் அது அம்பிகைக்கு மிகவும் உகந்ததாகிறது. ராமகிருஷ்ணர், அபிராமி பட்டர் போன்றவர்கள் அத்தகைய அக வழிபாடு செய்து தேவியின் பேரருளுக்கு பாத்திரமானவர்கள். 871ஆம் நாமம் ஓம் பகிர்முக சுதுர்லபாயை நமக என்பதாகும். வெளிநாட்டமுள்ள வழிபாட்டால் அடைதற்கு அரியவள். எல்லா விதமான வழிபாடும் அவளுக்கு உகந்ததே. எனினும் போலித்தனமாகவும் கெட்ட எண்ணத்துடனும் செய்யும் வழிபாட்டைக் கண்டு ஏமாறாதவள் தேவி. சித்திகள் பெற்று அதனால் பொருள், புகழ், போகம் முதலியவற்றை அடைய விரும்பும் பக்தர்களுக்கு அவளது அருள் எளிதில் கிட்டாது என்பதே கருத்து. ஒருமுறை தேவேந்திரன் ஆடம்பரமான தேவி பூஜை செய்தான்.
தேவலோகத்து மலர்களால் அர்ச்சித்தான். இது போன்ற பூஜை எவரும் செய்ததில்லை என்ற பாராட்டுக்காகச் செய்த அப்பூஜையை துர்வாச முனிவரும் கண்டார். அப்பூஜை குறித்து அம்பிகையிடம் நேரில் கூற விரும்பிய துர்வாசர் தேவியின் உலகத்துக்குச் சென்றார். அங்கு அவர் கண்ட காட்சி அவரை திடுக்கிட வைத்தது. தேவியின் திருமேனியெங்கும் கொப்புளங்கள். தாயே, இது என்ன விபரீதம் என்றார் துர்வாசர். தேவேந்திரன் ஆணவத்தால் அர்ச்சித்த அத்தனை மலர்களும் என் மீது கொப்புளங்களை ஏற்படுத்திவிட்டன என்றாள் தேவி. இதற்கு எதுதான் மருந்து என்றார் துர்வாசர். அம்பிகை பூவுலகில் உள்ள ஒரு முகவரியை கூறினாள். அங்கு சென்றால் எது மருந்து என்பதை நீரே உணர்வீர் என்றாள். துர்வாசர் பூவுலகுக்கு விரைந்து வந்தார். ஓர் ஓட்டை குடிசையில் வசிக்கும் ஏழை விவசாயி அம்பிகை படத்தின் முன்னால் உட்கார்ந்து, தாயே மகமாயி, உலகத்தையெல்லாம் நல்லா காப்பாத்து ஆத்தா என்று தனிமையில் பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்தான். அவன் கண்களிலிருந்து தாரை தாரையாக நீர் பெருக்கெடுத்து கொண்டிருந்தது. இப்போது துர்வாசருக்கு புரிந்துவிட்டது. ஆம், இந்திரனால் ஏற்பட்ட கொப்புளங்களுக்கு உள்ளன்போடு கசிந்து மல்கும் இக்கண்ணீர்தான் மருந்து. தேவியின் உலகத்துக்கு திரும்பினார் துர்வாசர். அம்பிகையின் கொப்புளங்கள் அனைத்தும் மறைந்து விட்டிருந்தன. நோய்க்கு மருந்தான தேவிக்கும் நோய் வருமா? தனக்கு உகந்தது உள்முக வழிபாடே, ஆடம்பரமான புற வழிபாடு அல்ல. இதனை அம்பிகை திருவிளையாடல் மூலம் தெளிவாக்கினாள். 870 மற்றும் 871 ஆகிய நாமங்களுக்கான விளக்கமாக அமைந்ததும் இத்திருவிளையாடலாகும். 872ஆம் நாமம் ஓம் த்ரையை நமக என்பதாகும். மும்மறை வடிவினள். பிரயோகங்களை கூறும் அதர்வண வேதத்தை விடுத்து மற்ற மூன்று வேதங்களையும் மும்மறை என்று சிறப்பித்து கூறுவர். அவற்றின் வடிவானவள் தேவி. 873ஆம் நாமம் ஓம் திரிவர்க்க நிலையாயை நமக என்பதாகும். முப்பாலில் நிலை பெற்றவள். அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலில் நிலைத்திருப்பவள். அம்பிகை முப்பாலில் நிலைத்திருப்பதால் அவற்றில் நெறியாக வாழ்பவர்கள் வீட்டின்பத்தை எய்துவர் என்பது திண்ணம். திருவள்ளுவர் முப்பாலை மட்டும் பாடியருளியதன் நோக்கம் இங்கு உய்ந்து உணரத்தக்கது.
874ஆம் நாமம் ஓம் திரிஸ்தாயை நமக என்பதாகும். மூன்றில் உறைபவள். மும்மறை, முப்பால், முத்தி, முப்புறம், முச்சுடர், முத்தமிழ் என்று மூன்று மூன்றாக உள்ள அனைத்திலும் உறைபவள். 875ஆம் நாமம் ஓம் திரிபுரமாலின்யை நமக என்பதாகும். திரிபுரமாலினி வடிவினள். ஸ்ரீசக்கரத்தின் ஆறாவது ஆவரணத்தில் நிகர்ப்ப யோகினிகளின் தலைவியாக திகழ்பவள் திரிபுரமாலினி. அவளது வடிவமாக விளங்குபவளும் தேவியே. 876ஆம் நாமம் ஓம் நிராமயாயை நமக என்பதாகும். நோயற்றவள். உடல் உள்ளவர்களுக்கே நோய்கள் தோன்றும். பரம்பொருளான தேவிக்கு ஏது பிணி? நோயற்றவர்களே நோயாளிகளுக்கு உதவ இயலும். நோயற்றவளான தேவி மக்களின் நோய்களைக் களைகிறாள். 877ஆம் நாமம் ஓம் நிராலம்பாயை நமக என்பதாகும். பிடிப்பு வேண்டாதவள். எல்லாவற்றிற்கும் ஏதாவது ஒரு பிடிப்பு அல்லது ஆதாரம் தேவை. அனைத்திற்கும் பிடிப்பாக ஆதாரமாக விளங்கும் தேவிக்கு வேறு பிடிப்பு இல்லை. பற்றுக்கோடு அற்றவள் என்றும் கூறலாம். 878ஆம் நாமம் ஓம் ஸ்வாத்மா ராமாயை நமக என்பதாகும். தன்னிடத்தில் ரமிப்பவள், தன்னோடு விளையாடுபவள். அவளே அனைத்தும் ஆகிறாள். அவள் எதனோடு விளையாடினாலும் தன்னோடு தானே விளையாடுவதாக அமைகிறது. 879ஆம் நாமம் ஓம் சுதா சித்யை நமக என்பதாகும். அமுதப் பெருக்காக இருப்பவள். அம்பிகையின் சரண கமலத்திலிருந்து பெருகும் அமுதப் பெருக்கே சீராக நமது உடலில் உள்ள 72,000 நாடிகளிலும் பரவி உயிர் சக்தியை தருகிறது என்று முன்னொரு நாமத்தின் விளக்கத்தில் கண்டோம். அமுதம் என்றால் தண்ணீர் என்றும் பொருள் உண்டு. உலகில் உள்ள நீர் பெருக்குகளாக திகழ்பவள் தேவி. அனைத்து நதிகளையும் தேவியின் அம்சமாக கருதுவது மரபு. நிறைவாக வரும் 880ஆம் நாமம் ஓம் சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமக என்பதாகும். உலகியல் சேற்றில் புதைந்தவர்களை தூக்கி விடுவதில் திறமை படைத்தவள். மக்கள் சம்சார சாகரம் என்னும் உலகியல் சேற்றில் புதைந்து விடுகின்றனர். அதிலிருந்து வெளியே வர முடியாமல் திணறுகின்றனர். அவர்களை அம்பிகை தன் கருணையால் தூக்கி விடுகிறாள். அச்செயலில் அவள் பாண்டித்யம் பெற்றவளாக திகழ்கிறாள் என்று வாக்தேவிகள் வர்ணிக்கின்றனர். பூவராகப் பெருமானின் தெத்திப்பல் பூமியை கடலிலிருந்து மேலே கொணர்ந்தது போல் உலகியல் சேற்றில் மூழ்கியவரை தேவி தூக்கிவிடுகிறாள் என்று சௌந்தரியலகரி அழகாய் உரைக்கிறது.
மின்னல் அணையத் திரளோங்குமே, உயிர் வெள்ளம் கரையடங்கிப் பாயுமே, தின்னும் பொருள் அமுதமாகுமே, இங்கு செய்கை அதனில் வெற்றி ஏறுமே. தேவர் வருகவென்று சொல்வதோ ஒரு செம்மை தமிழ்மொழியை நாட்டினால் ஆவலறிந்து வருவீர்களோ, உம்மையன்றி ஒரு புகழும் இல்லையே என்ற மகாகவி பாரதியின் சொல் கவிதையை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 869வது நாமம் தொடங்கி 880ஆம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.